அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாவது இன்றைய காலகட்டங்களில் இந்த சோசியல் மீடியா வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. இந்த சோசியல் மீடியாவை பயன்படுத்தி நிறைய பேர் அவங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிறாங்க. நிறைய பேர் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறாங்க, வளர்ச்சியை பார்த்திங்கன்னா ஏற்படுத்திக்கிறாங்க. அது மூலயமா மணி ஏர்ன் பண்ணி அவங்க பார்த்திங்கன்னா குடும்பமும் நடத்துகிறாங்க. அதுவும் ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ போடும்போது பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். நம்மளுக்கே லைக் பண்ண தோணும், நம்மளுக்கே சப்ஸ்கிரைப் பண்ண தோணும். அந்தளவுக்கு வீடியோ எல்லாமே மேக் பண்ணி அருமையாக போடுறாங்க. ஆனால் ஒரு சில தற்கொலை பார்த்திங்கன்னா கடந்துக்கிட்டு, அதாவது இன்ஸ்டாகிராம் வந்து எது ட்ரெண்டிங்காக இருக்குது, சமூக வலைதளம் எது ட்ரெண்டிங்காக இருக்குன்னு பார்த்துட்டு அதை எடுத்து பார்த்திங்கன்னா அப்படியே காப்பி பண்ணி போடுறது தான் இதோட வேலையே. அது யார் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் பிரபலமாக இருக்கக்கூடிய கனி அப்படிங்கிறவ தான். இவளுக்கு என்ன வேலை அப்படின்னா, இன்ஸ்டாகிராமில் யாராவது ட்ரெண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த வீடியோவை எடுத்து ஒரு 10 வீடியோ மேக் பண்ணி போடுறது தான் இந்த தற்கொலையோட வேலை. இவளுக்கு இந்த எக்ஸ்ட்ரா டேலண்ட் எதுவுமே கிடையாது. வெறும் பார்த்தீங்கன்னா சினிமா சாங்ஸுக்கு டான்ஸ் ஆடி வீடியோ மட்டும்தான் போடுறது ஒரு வேலை. இதையும் சில தற்கூரிகள் பார்த்துட்டு உங்கள் டான்ஸு சூப்பராக இருக்குது, உங்கள் உதடு சூப்பராக இருக்குது, உங்கள் கண்ணு சூப்பராக இருக்குது, அந்த பாட்டுக்கு இந்த பாட்டு வச்சு போடுங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு தெரியுது. இந்த மாதிரி தற்கொலையை வச்சு தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தற்கொலைகள்லாம் பணம் சம்பாதிச்சுட்டு நல்லா கார் வீடுன்னு செட்டில் ஆகுது. ஆனால் இப்போ அதே அந்த கனி தற்கொலை அப்படிங்கிறது என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, அதாவது ஒரு அந்த மேலே தெரியுது அந்த வீடியோவில் பாருங்கன்னா ஒரு அப்ளிகேஷனை வந்து ப்ரொமோட் பண்ணுது. அது என்ன அப்படின்னா, அது வந்து கேம் விளையாடி நீங்கள் வந்து மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணிகிட்டு இருக்குது. அந்த கேம் அந்த அப்ளிகேஷன் நீங்கள் கேம் விளையாடி மணி ஏர்ன் பண்ணி நீங்கள் டெய்லி இவ்வளோ விட்ரால் பண்ணலாம் அப்படி இப்படி மாதிரி ப்ரொமோட் பண்ணுது. உண்மையிலே நம்ம வந்து அந்த அப்ளிகேஷனை செக் பண்ணி பார்த்ததுல வந்து பார்த்திங்கன்னா அந்த கேம் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது சுத்த ஃப்ராடு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அது எந்த அளவுமே பார்த்திங்கன்னா உண்மை கிடையாது. நீங்கள் அதில் போய் விளாண்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் கொடுக்க மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களை பார்த்திங்கன்னா அது இருக்கக்கூடிய காசு அப்புறம் பிடுங்கிட்டு விட்டுருவானோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் இருக்குது. ஆனால் இதையும் பார்த்திங்கன்னா அந்த கனி அப்படிங்கிற பொண்ணு அது தெரியாமல் ப்ரொமோட் பண்ணிட்டு காசை வாங்கிட்டு நீங்கள் யாரும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் இன்வெஸ்ட் பண்ணி விளையாடாங்க அந்த பொண்ணு சொன்னான்ட்டு. அப்படி உண்மையிலே பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு நம்ம மேலே அக்கறை இருக்குது, எல்லோரும் மணி ஏர்ன் பண்ண நினச்சா அந்த பொண்ணு மூலம் எப்படி சம்பாதிக்குது, எப்படி இப்படிலாம் பார்த்தீங்கன்னா வீடியோ போடுது, டெய்லி பார்த்தீங்கன்னா அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்கா? அது எதுவுமே சொல்லாது. அதாவது அந்த பொண்ணு உண்மையிலே சம்பாதிக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி கேம் விளையாடியே எதுவுமே கிடையாது. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராம் மூலியமாக தான் சம்பாத்தியம் பண்ணுது. அதை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வீடியோலுமே குறிப்பிட்டதே கிடையாது. நான் வந்து இப்படி தான் சம்பாதிக்கிறேன், இவ்வளோ தான் காசு மாதம் வருது அப்படின்னு எதுவுமே சொன்னது கிடையாது. ஆனால் இந்த மாதிரி கேம் வந்து ப்ரொமோட் பண்ணுறது, பார்ட் டைம் ஜாப் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்களை வந்து அதே வீடியோ பார்க்க வைக்க தான் அவங்களுடைய வேலை. மற்றபடி அவங்க எப்படி சம்பாத்தியம் பண்ணாங்க, எப்படி வாழ்க்கையில் முன்னேறினாங்க அப்படிங்கிறது எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா எல்லோரும் முன்னேறணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப்பில் வந்து உங்களுக்கு வந்து நீங்களும் பணம் சம்பாதிக்கணும் வீடியோ போட்டு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்டில் வந்து நம்மளை சொல்லுங்கள். உங்களுக்காண்டி நான் வந்து யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி அதை க்ரியேட் பண்ணி அதில் வீடியோ போட்டு அதில் எப்படி மணி ஏர்ன் பண்ணுறது, அது எல்லாம் அதுபோல் ஃபேஸ்புக்லேயும் மணி ஏர்ன் பண்ணுறது இப்படி பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஆனால் இந்த மாதிரி தற்கொலைகளை பேச்சை நம்பி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கேம் விளையாடுதான் இந்த மாதிரி அப்ளிகேஷன் நான் அந்த பொண்ணு சொன்னான்னு இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி விளையாண்டுருக்கேன்னு சொல்லி நீங்கள் ஈடுபடாங்க. அது வந்து உங்களுக்கு நேரத்தையும் மணியும் தான் பார்த்தீங்கன்னா வீணடிக்கும். மற்றபடி அதில் வந்து நீங்கள் பெருசாக வாழ்க்கையில் வந்து முன்னேற முடியாத வச்சு அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா காசு வாங்கிட்டு இந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணுது. அதை நம்பி நீங்களும் பார்த்தீங்கன்னா அதில் வந்து தேவையில்லாமல் இன்வெஸ்ட் பண்ணாங்க, தேவையில்லாமல் விளையாடி அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மூழ்காதீங்க. உங்கள் நேரத்தையும் வீணடிக்காதுங்க வீணாக.